بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, صِفَةُ صَلَاةِ النَّبِيّ உடைய இந்த பாடத்தில் நாம் இன்ஷா அல்லாஹ் ஸூரத்துல் ஃபாத்திஹா படிப்பது தொழுகையுடைய தூண்களில் ஒன்றாகும் என்பதை பற்றியும் ஸூரத்துல் ஃபாத்திஹாவுடைய சில சிறப்புகளையும் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். கண்ணியமிக்க சகோதரர்களே, முதலாவதாக ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை குறிப்பிடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், லா ஸலாத லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப். எவர் ஸூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவில்லையோ அவருடைய தொழுகை இல்லை, அவருடைய தொழுகை கூடாது. அன்பானவர்களே, இந்த ஹதீஸ் மிக மிக தெளிவான ஹதீஸ். ஸூரத்துல் ஃபாத்திஹா படிக்கவில்லை என்று சொன்னால் அந்த தொழுகையே ஏற்றுக்கொள்ளப்படாது, அந்த தொழுகை தொழுகையாக முழுமை பெறாது என்பதற்கு இது மிக தெளிவான ஒரு ஹதீஸ் ஆகும். தொழுகையை அவசரமாக தொழுத அந்த சஹாபி அவரையும் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும்படி சொன்னதாக செய்திகள் உண்டு. எனவே அன்பானவர்களே, ஸூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது கட்டாய கடமை, தூண், தொழுகையுடைய ருக்குன்களில் ஒரு ருக்குனாக இருக்கிறது. அதை தவிர வேறு எந்த சூரா ஓதினாலும் அது ஸூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பதிலாக அமையாது. ஆம், ஒருவர் இப்போதுதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், அவருக்கு ஸூரத்துல் ஃபாத்திஹா தெரியாது என்று சொன்னால் அவர் என்ன செய்யலாம்? தொழுகையில் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிக்கொண்டே தொழுகை முடித்துக் கொள்ளலாம். இரண்டு வார்த்தையை கொண்டு, மூன்று வார்த்தையை கொண்டு ஸூரத்துல் ஃபாத்திஹாவை மனனம் செய்யும் வரை. ஆனால் பிறருக்கு ஸூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் வேறு சூறாவை மாத்திரம் ஓதிவிட்டு தொழுகை முடித்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் அறவே அதற்கு அனுமதி இல்லை. இந்த ஹதீஸ் மிக தெளிவானது. ஸூரத்துல் ஃபாத்திஹா இல்லை என்று சொன்னால் தொழுகை இல்லை, தொழுகை சேராது.
இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவில்லையோ தொழுகையில் அவருடைய தொழுகை முழுமை பெறாத தொழுகை என்று, முழுமை பெறாத தொழுகை, ஃபஹுவ ஹிதாஜ் என்று சொன்னார்கள். இப்போது பாருங்கள், இந்த ஹதீஸுகளை அடிப்படையாக வைத்து பெரும்பாலான அறிஞர்கள், சில அறிஞர்களை தவிர பெரும்பாலான அறிஞர்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது தொழுகையுடைய தூண்களில் ஒன்றாகும், அதை ஓதாமல் தொழுகையை நிறைவேற்றவே முடியாது. எனவே லா ஸலாத, தொழுகை இல்லை என்கிற அந்த வார்த்தையை தொழுகையை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று தான் எடுத்துக்கொள்கிறார்கள். அதே போல்தான் ஃபாத்திஹா சூரா ஓதாத தொழுகை முழுமை பெறாத தொழுகை என்று சொன்னால் என்னது? அந்த அரைகுறை தொழுகை தொழுகையாகவே கருதப்படாது என்கிற அர்த்தத்தில் எடுத்துக்கொள்கிறார்கள். எப்படி அந்த சஹாபி அவசர அவசரமாக தொழுதார்கள், அவசரம் அவருடைய தொழுகையில் இருந்தது, நிதானம் இல்லை. எனவே நிதானம் இல்லாத தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் இந்த ஹதீஸிலே? நீங்கள் தொழவில்லை, சென்று தொழுது வாருங்கள், நீங்கள் தொழவில்லை, சென்று தொழுது வாருங்கள். எனவே அதே போல்தான் நிதானம் இல்லாத தொழுகை எப்படி வெளிப்படையில் தொழுகையாக இருந்தாலும் நிதானம் தவறி போன காரணத்தினால் அது முழுமை பெறாத தொழுகையாகவும் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு தொழுகையாகவும் இருக்கிறதோ, அதே போல்தான் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதப்படவில்லை என்று சொன்னால் அது முழுமை பெறாத, எப்படிப்பட்ட முழுமை பெறாத தொழுகை, அந்த நிலையில் அது ஏற்றுக்கொள்ளவே படாது சொல்ல போனால். எனவே அப்படிப்பட்ட குறையுள்ள ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு தொழுகை என்பதற்கு இந்த இரண்டு ஹதீசுகள் ஆதாரமாக உண்டு. எவர் ஃபாத்திஹா சூராவை ஓதவில்லையோ அவருடைய தொழுகை இல்லை. லா ஸலாத லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப். இன்னொரு ஹதீஸ், எவர் தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவில்லையோ அவருடைய தொழுகை முழுமை பெறாத குறைகள் உள்ள ஒரு தொழுகையாக இருக்கிறது. எனவே இந்த ஹதீசுகளை அடிப்படையாக கொண்டு பெரும்பாலான அறிஞர்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது தொழுகையின் ருக்குன், அது ஓதாமல் தொழுகை சேராது, அதுக்கு பதிலாக வேறு சூறாக்கள் ஈடாக அமையாது என்று எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த விஷயத்திலே இமாம் புகாரி ரஹிமஹுல்லா தனி நூலை தொகுத்திருக்கிறார், ஜுஸ்உ கிராஅத்தில் ஃபாத்திஹா என்று. அதில் ஒவ்வொருவரும், இமாம் சரி, இமாமுக்கு பின்னால் நின்று தொழக்கூடியவர்களும் சரி, எல்லோரும் சூரத்துல் ஃபாத்திஹாவை அவசியம் ஓத வேண்டும் என்பதை ஆதாரங்களை கொண்டு அவர்கள் அதை குறித்து பேசுவார்கள். இந்த விஷயத்திலே இமாம் அபு ஹனீஃபா, இமாம் அபு ஹனீஃபாவுடைய மாணவர் முஹம்மத் பின் ஹசன் ஷைபானி, மற்றும் பிற்காலத்தில் வந்த ஹனஃபி மத்ஹபை சார்ந்தவர்கள், அதிலும் சில அறிஞர்கள் ஸூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது தூண் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஒரு சாரார் அவர்களுடைய கருத்து என்னவென்றால் ஸூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது வாஜிப், அதாவது ஃபர்த் என்று சொன்னால் ஹனஃபி மத்ஹபிலே ஃபர்த் என்று சொன்னால் கட்டாய கடமை, அவசியம் செய்ய வேண்டும். வாஜிப் என்று சொன்னால் கட்டாய கடமை கிடையாது, அதை விட்டுவிட்டாலும் சஜதா சஹு இப்படி ஏதாவது செய்து அதை சரி செய்து கொள்ளலாம் என்கிற தரத்தில் உள்ள ஒரு கடமை அது. ஃபர்து கிடையாது, வாஜிப் என்று சொல்கிறார்கள். ஆனால் அது தவறான கருத்து. இது மிக அவசியமான ஒரு தூண், ஒரு ருக்குனாக இருக்கிறது, கட்டாய கடமையாக இருக்கிறது. அதை விட்டுவிட்டு சஜதா சஹு செய்தாலும் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. வேறு சூறாவை படித்தும் என்ன செய்ய முடியாது, தொழுகை நிறைவேற்ற முடியாது. எனவே இதுதான் சரியான தெளிவான கருத்தாகும். அடுத்ததாக அன்பானவர்களே, ஸூரத்துல் ஃபாத்திஹாவுடைய சிறப்பு என்று பார்க்கும் பொழுது ஸூரத்துல் ஃபாத்திஹாவுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு ஹதீஸ் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், கஸம்து ஸலாத பைனி வ பைன அப்தி, நான் தொழுகையை எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியிலே பாதி பாதியாக பிரித்து கொண்டேன். அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், எனவே என்னுடைய அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லும் பொழுது நான் சொல்கிறேன், ஹமிதனி அப்தி, என் அடியான் என்னை புகழ்ந்தான். அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று என்னுடைய அடியார் சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அஸ்னா அலைய அப்தி, என் அடியார் என்னை புகழ்ந்தார். மாலிகி யௌமித்தீன் என்று அடியார் ஓதும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், மஜ்ஜதனி அப்தி, என் அடியார் என்னை மகிமைப்படுத்தினார். ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன் என்று ஒரு அடியார் ஓதும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஹாதா பைனி வ பைன அப்தி, இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியில் உள்ள ஒரு விஷயம். அடுத்து துவாக்கள், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். துவா சம்பந்தப்பட்ட இந்த மூன்று வசனங்களை படிக்கும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், ஹாஉலாஇ பைனி வ பைன அப்தி வ லிஅப்தி மா சஅல், இது எல்லாமே எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியில் உள்ள விஷயங்கள். என் அடியான் கேட்டதை நான் கொடுப்பேன். இப்படி பாருங்கள், தொழுகையை அல்லாஹ் தனக்கும் அடியானுக்கும் மத்தியிலே பாதி பாதியாக பிரித்ததாக சொல்கிறான். ஆனால் அந்த தொழுகை என்பது என்னது? ஸூரத்துல் ஃபாத்திஹா. ஸூரத்துல் ஃபாத்திஹாவை அல்லாஹ் தொழுகை என்று சொல்கிறான். யோசித்து பாருங்கள், ஸூரத்துல் ஃபாத்திஹாவுக்கே அல்லாஹ் தொழுகை என்று சொல்லும் பொழுது அந்த தொழுகை இல்லாமல், அந்த ஃபாத்திஹா சூரா இல்லாமல் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா?
சூரத்துல் ஃபாத்திஹாவை அல்லாஹ் தொழுகை என்று அந்த ஹதீஸிலே சொல்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அந்த சூரா இல்லாமல் தொழுகை ஏற்றுக்கொள்ளவே படாது. சூரத்துல் ஃபாத்திஹாவை தான் அல்லாஹ் தொழுகை என்று சொல்லி தொழுகை பாதி பாதியாக பிரித்து கொண்டேன். அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நீங்கள் அர்த்தம் அறிந்து படித்தால் புரியும். ஆரம்ப 3 வசனங்கள் அடியான் அல்லாவை புகழ்கிறான், 3 வசனங்கள். கடைசி இறுதி 3 வசனங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறான். முதல் 3 வசனங்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ்வை புகழ்ந்து பேசுவது. இறுதி 3 வசனங்கள் அல்லாஹ்விடம் தன்னுடைய தேவையை கேட்பது. இடையில் ஈயாக்க நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று அடியான் அல்லாஹ்விடம் ஒப்புக்கொள்வது. நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியை தேடுகிறோம். அந்த வகையில் அல்லாஹ்வுடைய புகழுக்கு 3 வசனங்கள், அடியானுடைய ஹாஜத்துக்கு தேவைக்கு 3 வசனங்கள் துவா, இடையில் ஒரு வசனம் பொதுவானது. இப்படி எடுத்துக்கொண்டால் பாதி பாதி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரித்து கொண்டான். அதே போல்தான் அல்லாஹ் ஒரு அடியார் ஒரு வசனத்தை ஓத அல்லாஹ்வும் பதில் சொல்கிறான். அந்த விதத்திலும் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா பாதி பாதியாக அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் மத்தியிலே பிரிக்கப்பட்டிருக்கிறது. அடியான் சொல்ல அல்லாஹ் பதிலளிக்கிறான், அடியான் ஓத அல்லாஹ் பதிலளிக்கிறான். இப்படி அன்பானவர்களே, இந்த ஹதீஸை கொண்டு பல விஷயங்களை நாம் புரிந்து கொள்ளலாம். ஒரு விஷயம் என்ன? சூரத்துல் ஃபாத்திஹாவை அல்லாஹ் தொழுகை என்று சொல்லும் பொழுது தொழுகையுடைய மிக முக்கியமான ஒரு அங்கம், ருக்குனாக, தூணாக சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கிறது. சரி, இரண்டாவது விஷயம் என்ன? இந்த ஹதீஸிலே சூரத்துல் ஃபாத்திஹாவை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது முதல் வசனமாக அல்லாஹ் எதை குறிப்பிடுகிறான்? அடியார் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லும் பொழுது நான் ஹமிதனி அப்தி, என் அடியான் என்னை புகழ்ந்தான், ஹம்து செய்தான் என்று சொல்கிறேன் என்று அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இருந்துதான் அல்லாஹ் சொல்கிறான். எனவே என்ன அர்த்தம்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய முதல் வசனம் அல்ல. எனவே தொழுகையில் அதை சப்தமாக ஓதவும் தேவையில்லை. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று கிராத்தை ஆரம்பித்தால் போதுமானது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அபூபக்கர், உமர், உஸ்மானுடைய ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் வழிமுறையாக இருந்தது என்று நாம் பார்த்தோம். எனவே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய முதல் வசனம் அல்ல, அதை சப்தமாக ஓத தேவையில்லை என்று சொல்வதற்கு இந்த ஹதீஸும் மிக முக்கியமான ஒரு தெளிவான ஆதாரமாக இருக்கிறது. ஆம், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் தொடர்பாக பல கருத்துகள் அறிஞர்கள் மத்தியிலே இந்த உம்மத்திலே காணப்படுகிறது. மூன்று வகையான கருத்தாக இமாம் ஜைலஇ ரஹிமஹுல்லா அவர்கள் அதை பிரித்து சொல்வதாக இமாம் அல்பானி குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு கருத்து என்னவென்றால், சூரத்துல் ஃபாத்திஹா ஒவ்வொரு சூராவுடைய முதல் வசனம், ஒவ்வொரு சூராவுடைய முதல் வசனம் என்று குறிப்பிடுகிறார்கள், சூரத்து தௌபாவை தவிர.
அதேபோல் சூரத்துல் நம்லிலே இடையிலும் அந்த வசனம் வருகிறது. இடையில் ஒரு வசனத்தின் ஒரு பகுதியாக வருகிறது. ஒவ்வொரு சூறாவுடைய முதல் வசனமாக இருக்கிறது. இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்ன? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வசனம் அல்ல, எந்த சூறாவுடைய வசனமாக அது கருதப்படாது. இன்னொரு கருத்து, நடுநிலையான ஒரு கருத்து என்னவென்றால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஒவ்வொரு சூறாவுடைய முதல் வசனம் அல்ல, ஆனால் ஒவ்வொரு சூறாவுக்கு அடுத்தபடியாக, அடுத்த சூறா ஆரம்பிப்பதற்கு முன்பாக, அதாவது இரண்டு இரண்டு சூறாக்களுக்கு நடுவில் அது ஒரு இடைவேளியாக வரக்கூடிய ஒரு வசனம். அதுவும் வசனம்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒவ்வொரு சூறாவுடைய முடிவிலே, ஒவ்வொரு சூறாவுடைய ஆரம்பத்திலே, இரண்டு சூறாவுக்கு மத்தியில் ஒரு இடைவெளி கேப்பாக காட்டக்கூடிய ஒரு வசனமாக அது இருக்கிறது. வசனம் தான், ஆனால் சூறாவுடைய முதல் வசனம் அப்படி கிடையாது. ஒவ்வொரு சூறாவுக்கு அடுத்து சூறா முடிந்து விட்டது, அடுத்து சூறா ஆரம்பிக்க போகிறது என்று அந்த இடைவேளியை சுட்டி காட்டக்கூடிய ஒரு வசனமாக அது இருக்கிறது. ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இதுவே சிறந்த கருத்து. ஒவ்வொரு சூறாவுடைய முதல் வசனம் அப்படி சொல்வதும் சரியில்லை, ஆதாரங்கள் அதற்கு ஒத்து போகாது. இந்த ஹதீஸிலே பார்க்கிறோம், அல்லாஹ் சூரத்துல் ஃபாத்திஹாவை குறித்து பேச ஆரம்பிக்கும் பொழுது என் அடியான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் படிக்கும் பொழுது நான் சொல்கிறேன் என்று வரவில்லை, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தான் ஆரம்பிக்கிறது. அதே போல் தான் பல இடங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்தந்த சூறாவை ஓதுங்கள் என்று சஹாபா பெருமக்களுக்கு சொல்லும் பொழுது சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா வஷம்சி வதுஹாஹா என்று ஓதுங்கள் என்று அந்த முதல் வசனத்தை நபிகள் நாயகம் சுட்டிக்காட்டும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சபிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா என்று சொல்லவில்லை, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வஷம்சி வதுஹாஹா என்று சொல்லவில்லை. எனவே ஒவ்வொரு சூறாவுடைய முதல் வசனம் என்று சொல்வதும் சரிப்பட்டு வராது. அதே போல அது வசனமே இல்லை என்று சொல்வதும் சரிப்பட்டு வராது. மாறாக, ஏனெனில் ஷேக் அல்பானி அவர்கள் சொல்கிறார், ஒவ்வொரு சூறாவுக்கும் முன்னால் சஹாபா பெருமக்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதியிருக்கிறார்கள். குர்ஆனை எழுதும் பொழுது ஒவ்வொரு சூறாவுக்கு முன்னால் ஆரம்பத்திலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதியிருக்கிறார்கள் சொன்னால் அது குர்ஆனுடைய பகுதி தானே அது. எனவே ஷேக் அல்பானி சொல்கிறார், அது ஒவ்வொரு சூறாவுக்கு முன்னால் உள்ள ஒரு வசனம்தான், ஆனால் சூறாவுடைய முதல் வசனம் என்று சொல்லாமல் ஒவ்வொரு சூறாவுக்கு அடுத்ததாக இன்னொரு சூறா ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஒரு கேப்பாக, ஒரு இடைவேளியை காட்டக்கூடிய, ஒரு டிஃபரன்ஸை காட்டக்கூடிய ஒரு வசனமாக அது இருக்கிறது. வசனம்தான், ஆனால் சூறாவுடைய முதல் வசனம் என்று சொல்ல தேவையில்லை என்பதுதான் இன்ஷா அல்லாஹ் சிறந்த கருத்து என்று சொல்கிறார்கள். இந்த செய்தியையும் நாம் இந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு புரிந்து கொள்ள முடியும். அன்பானவர்களே, அடுத்ததாக சூரத்துல் ஃபாத்திஹா குறித்த இன்னொரு செய்தி என்ன என்று பார்க்கும் பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மா அன்ஸலல்லாஹு அஸ்ஸ வஜல்ல ஃபித் தௌராத்தி வலா ஃபில் இன்ஜீலி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌராத்திலும் இன்ஜீலிலும் சரி ஸூரத்துல் ஃபாத்திஹா போன்ற ஒரு சூறாவை இறக்கி அருளவில்லை என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு மூன்று பெயர்களை குறிப்பிடுகிறார். என்ன? உம்மில் குர்ஆன் வஹிய ஸப்உல் மஸானி வல் குர்ஆனுல் அஸீம் அல்லதி ஊதீதுஹு. உம்முல் குர்ஆன் என்று குர்ஆனுடைய தாய் என்கிற ஒரு பெயரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பயன்படுத்துகிறார். உம்முல் குர்ஆன் வஹிய ஸப்உல் மஸானி, இதுதான் திரும்ப திரும்ப ஓதப்படும் 7 வசனங்கள். அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு இடத்திலே சொல்வான், وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِنَ الْمَثَانِ وَالْقُرْآنَ الْعَظِيمِ لَا تَمُدَّنَّ عَيْنَيْكَ إِلَى مَا مَتَّعْنَا بِهِ. நபியே, நாம் உங்களுக்கு திரும்ப திரும்ப ஓதப்படும் 7 வசனங்களை மற்றும் மகத்தான குர்ஆனை கொடுத்திருக்கிறோம். அப்படி இருக்க நீங்கள் இந்த மக்களுக்கு வழங்கப்பட்ட அந்த பொருள், பொருளாதாரம், வசதி வாய்ப்புகள் அதை பார்க்க வேண்டாம். அதை நீங்கள் இதெல்லாம் கிடைக்கவில்லையே என்று அதை நீங்கள் பார்க்க வேண்டாம். மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாகிய, மிகப்பெரிய செல்வமாகிய குர்ஆனை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான், சூரத்துல் ஃபாத்திஹாவை வழங்கியிருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது அஸ்ஸப்உல் மஸானி, திரும்ப திரும்ப ஓதப்படும் 7 வசனங்கள். அதே போல் தான் வல் குர்ஆனுல் அஸீம், மகத்தான குர்ஆன் என்கிற ஒரு பேரும் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு உண்டு. இந்த பெயர்கள்லாம் மற்ற பல செய்திகளிலும் ஆங்காங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய இந்த பெயர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும் என்று இந்த அவசர அவசரமாக தொழுத அந்த சஹாபிக்கும் கட்டளையிட்டார்கள். இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னிடம் எது இருக்கிறதோ, எந்த சூரா இருக்கிறதோ அதை ஓது. அது எப்போது என்று சொன்னால், யாருக்கு சூரத்துல் ஃபாத்திஹா மனனமாக இல்லையோ அவர்களுக்கு தான் அந்த சட்டம். மற்றபடி சூரத்துல் ஃபாத்திஹாவை முதலாவது வேலையாக அதை ஓத கற்றுக்கொள்ள வேண்டும், மனப்பாடம் செய்ய வேண்டும். அடுத்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிதான் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அன்பானவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு வேறு சிறப்புகள் என்று பார்க்கும் பொழுது சூரத்துல் ஃபாத்திஹா ஷிஃபா, அல்லாஹ்விடமிருந்து ஷிஃபாவை தரக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கிறது. அல்லாஹ் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே ஷிஃபாவை வைத்திருக்கிறான். ஒட்டுமொத்த குர்ஆனே ஷிஃபா தான். அதில் குறிப்பாக சூரத்துல் ஃபாத்திஹா ஷிஃபாவாக இருக்கிறது. அதற்கு சூரத்து ஷிஃபா அல்லது ஷாஃபியா என்கிற ஒரு பெயரும் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவில் ஷிஃபா இருக்கிறது என்கிற அந்த விஷயத்தை அங்கீகரித்திருக்கிறார். ஒரு முறை அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் ஒரு பயணத்தில் இருக்க மற்ற பல சஹாபா பெருமக்களோடு ஒரு ஊரை கடந்து சென்றார்கள். அந்த ஊர் மக்களிடம் சென்று, நாங்கள் பிரயாணிகள், நாங்கள் பயணிகள், விருந்தாளிகளாக நம்மை உபசரிக்க முடியுமா என்று கேட்க அவர்கள் மறுத்துவிட்டார்கள். வேறு வழி இல்லாமல் சரி அடுத்த ஊருக்கு தான் போக வேண்டும் என்று மீண்டும் தன்னுடைய பயணத்தை அந்த சஹாபாக்கள் தொடங்கினார்கள். அதற்குள் அந்த ஊரிலிருந்து சில பேர் ஓடி வந்தார்கள். வந்து சொன்னார்கள், நம்முடைய ஊர் தலைவருக்கு, அரசனுக்கு ஏதோ ஒரு பிராணி கொட்டிவிட்டது, தேள் அது போன்ற ஏதோ ஒரு பிராணி கொத்திவிட்டது, எனவே நீங்கள் ஏதாவது வந்து ஓதி பார்க்க முடியுமா, உங்களுக்கு தெரியுமா? அதற்கு அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஆம், எனக்கு ஓதி பார்க்க தெரியும், ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் ஓதி பார்ப்பதற்கு பதிலாக நமக்கு ஹதியா தர வேண்டும் என்று சொல்ல, சரி நாங்கள் கொடுப்போம் என்று அழைத்து சென்றார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ஒன்றும் செய்யவில்லை, சூரத்துல் ஃபாத்திஹாவை தான் திரும்ப திரும்ப ஓதினார்கள். அந்த அரசனும் குணமடைந்து விட்டான். அதை எப்படி ஓத வேண்டும் என்று சொல்லும்போது அறிஞர்கள் சொல்வார்கள், எங்கு அந்த பிராணி, அது பாம்பு அல்லது தேள் கொட்டியிருக்குமோ அந்த இடத்திலே அந்த விஷம் மற்ற இடங்களுக்கு பரவாமல் இருக்க இறுக்கி ஒரு துணியை கட்டிவிட வேண்டும். அடுத்து சூரத்து ஃபாத்திஹாவை ஓதி ஓதி என்ன செய்ய வேண்டும், அந்த இடத்திலே து, து, து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி பார்ப்பார்கள். அப்படி செய்வோமே ஆனால் அந்த விஷம் இறங்கிவிடும் என்று சொல்வார்கள். இப்படி பல முறை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத குணமடைகிறான். அதற்கடுத்து 30க்கு மேற்பட்ட ஆடுகளை அவர்கள் ஹதியாவாக தந்தார்கள். ஆனால் வாங்கின பிறகு இப்படி குர்ஆனை ஓதி பார்த்து வாங்கிய ஒரு ஹதியாவை பயன்படுத்தலாம், அது ஹலால் தானா என்கிற ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. எனவே மதீனா வரை அந்த ஆடுகளை ஓட்டி வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதை சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சயீத் அல் குத்ரியை பாராட்டினார். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினால் ஷிஃபா கிடைக்கும் என்று உங்களுக்கு யார் சொன்னது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சயீத் அல் குத்ரியை பாராட்டி அவர்களை புகழ்ந்தார்கள். அடுத்து யா ரசூலுல்லாஹ், இப்படி ஆடுகள் கொடுத்திருக்கிறார்கள், அதை பயன்படுத்தலாமா என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பயன்படுத்தலாம், எனக்கும் அதில் ஒரு பங்கை தாருங்கள். இப்படி அன்பானவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹா ஷிஃபாவாகவும் இருக்கிறது. அதிகமாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஷிஃபா தேடும் விதமாக ஓத வேண்டும். இப்னுல் கையிம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார், அவர்கள் ஹஜ்ஜுக்காக மக்காவுக்கு சென்றிருக்க, திமஷ்கில் இருந்து மக்காவுக்கு சென்றிருக்க, அப்போது உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ஓதி ஜம்ஜம் தண்ணீரை குடித்து கொண்டே இருந்தேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படிப்பட்ட விதத்திலே ஷிஃபாவை கொடுத்தான் என்று சொன்னால் என்னால் சொல்ல முடியாது. இன்னொரு இடத்தில் சொல்கிறார், எப்படி பூச்சிகள் ஏதாவது இருந்து உடம்பிலே அது கீழே விழுந்து விட்டால், பூச்சிகள் கடித்து கொண்டிருந்து அது கீழே விழுந்து விட்டால் எப்படி ஒரு ராகத் கிடைக்குமோ, அப்படி ஸூரத்துல் ஃபாத்திஹா படிக்க படிக்க ஏதோ என்னுடைய உடம்பை விட்டு இந்த வியாதி கீழே விழுவது போல் நான் உணர்ந்தேன். இப்படி ஸூரத்துல் ஃபாத்திஹாவை ஷிஃபாவாகவும் நாம் நினைக்க வேண்டும், அதை அதிகமாக ஓத வேண்டும். எப்போது பார்த்தாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கும் சரி, பெரிய பெரிய விஷயத்துக்கும் சரி, டாக்டர் டாக்டர் என்று ஓடுவது. எத்தனை பேர் குர்ஆனில் ஷிஃபா இருக்கிறது, ஸூரத்துல் ஃபாத்திஹாவில் ஷிஃபா இருக்கிறது என்று அதை ஓதி பார்க்கக்கூடியவர்கள் எத்தனை பேர், அதை ஓதி ஷிஃபா தேடக்கூடியவர்கள் எத்தனை பேர் முஸ்லிம்களில்? யோசித்து பாருங்கள். எப்போது பார்த்தாலும் டாக்டர் டாக்டர் டாக்டர். போகக்கூடாது என்று சொல்லவில்லை, மார்க்கத்தில் அனுமதி உண்டு, மருத்துவம் பார்க்க வேண்டும், என்ன வியாதி என்று மருத்துவர்களிடம் கேட்டு மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை மார்க்கம் தடுக்கவில்லை, சொல்லப்போனால் வலியுறுத்துகிறது, அதை செய்ய வேண்டும், உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் முழுக்க முழுக்க அதை சார்ந்து இருப்பது, குர்ஆனில் ஷிஃபா இருக்கிறது, சூரத்துல் ஃபாத்திஹாவில் ஷிஃபா இருக்கிறது என்கிற அந்த விஷயங்களை முழுமையாக மறந்து விடுவது, புறக்கணிப்பது செயல் ரீதியாக, இது தவறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனில் இருந்து ஷிஃபாவை தேட வேண்டும், சூரத்துல் ஃபாத்திஹாவை கொண்டு ஷிஃபாவை தேட வேண்டும். இது சூரத்துல் ஃபாத்திஹா தொழுகைக்கு மிக அவசியமானது. மற்றும் சூரத்துல் ஃபாத்திஹா தொடர்பான சில சிறப்புகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தொடர்ந்து மார்க்க கல்வி தேடக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இபாதத் தொடர்பான சட்டத்திட்டங்களை எல்லாம் முறையாக படித்து முறையாக சிறப்பாக அந்த இபாதத்துகளை நபி வழிப்படி செய்யக்கூடிய தௌஃபீகை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.